ஜூலை பதினொன்று முதல் வாசகத்தில் தந்தை தன்னுடைய இறந்து போய்விட்டான் என்று சொல்லும் மகனை சந்திக்கிறார். இதன் மூலமாக கடவுள் அவருடைய திட்டங்கள் இவையெல்லாம் சற்று விபரீதமாகத்தான் இருக்கின்றன. ஆனால் அவரோ அவர் நம்புகிற பிள்ளைகளை கைவிட மாட்டார் என்பதை நாம் இந்த யாக்கோபு தன்னுடைய மகன் யோசேப்பை கண்டு மகிழ்ந்ததை முதல் வாசகத்தில் வாசிக்கப்படுகிற போது உணர நமக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. நமக்கு எதிராக நடக்கிற ஒவ்வொன்றிலும் இறைவன் அவற்றை நமக்கு நல்லதாக முடித்து கொடுப்பார் என்கின்ற நிறைவை பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்தில் மத்தேயு நற்செய்தியின் மூலமாக திருத்தூதர்களுக்கு இயேசு எச்சரிக்கை விடுகிறார். நீங்கள் நற்செய்தி அறிவிக்கிற போது எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பாம்புகளைப் போல் முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் நாம் நேர்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கிற விதத்திலும், மேலும் இயேசுவின் பெயரிலே பணி செய்கிற போது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளும் பல்வேறு விதமான எதிர்நிலைகளும் ஏற்படுகிற போது கவலைப்பட வேண்டாம், ஆவியானவர் அருளப்படுகிற போது அவர் உங்களை வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கை செய்தியும், ஏன் குடும்பத்தில் இருக்கிறவர்களோடு எதிராக செயல்படுகிற போது கொள்ளுகிற நிலைமை வருகிற போது நீங்கள் மன உறுதியோடு இருங்கள் என்று சொல்லி நாம் செய்ய வேண்டியதை நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய வாழ்வில் அவரது நற்செய்தியை அறிவிப்பது என்பது மட்டும்தான் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டு அதற்குரிய உண்மையான அர்ப்பணிப்பு மிகுந்த பணியாளர்களாக மாற இறைவன் அழைப்பு விடுக்கிறார். வினாக்களாக என்னுடைய வாழ்வில் இறை ஆட்சியின் விழுமியங்களை பறைசாற்றுவதற்கு நான் பயப்படுகிறேனா என்று சிந்திக்கவும், இறுதி வரை மன உறுதியோடு இருப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேனா என்று சிந்திப்பதற்கும் இறைவன் நமக்குள் வினா எழுப்புகிறார். பதிலிறுத்துவோம். ஆமென்.